ஏண்டா மனுஷங்களா, நான் கஷ்டப்பட்டு போட்ட முட்டை அது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பாத்திரம் அடுப்புன்னு அலையறீங்க. சின்னதா இருந்தா ஆம்லெட்னு அடிச்சு ஊத்திடுறீங்க. அதுவே கொஞ்சம் பெருசா இருந்தா ஹாஃப் பாயில்னு நடுவுல மஞ்ச கருவை மட்டும் உருட்டி விடுறீங்க. அந்த பாயில்னு வேக வச்சு ரெண்டா கீறி மிளகு உப்பு தூவி சாப்பிடுறீங்களே, அதுல என்ன சுகம் கண்டீங்க? ஒரே முட்டையில நூறு டிசைன் பண்றீங்களே, உங்களுக்கு தான் மூளை ஐடியா எல்லாம். ஆனா அதெல்லாம் எங்க குஞ்சுக்கான விதைன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? நேத்து கூட ஒருத்தன் எக் ரைஸ்னு சொல்லி அத போட்டு புரட்டி புரட்டி எடுத்தான். என் குழந்தைய சோறுல கலக்குறீங்களே, நியாயமா இது? அட, நீங்க சாப்பிடுற அந்த புரதச்சத்து உயிர் சத்து எல்லாம் ஏன் வயித்துல இருந்து வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒவ்வொரு முட்டையிலையும் ஒரு குட்டி கோழிக்கு இருக்க வேண்டிய அழகு, அறிவு, துருதுருப்பு எல்லாம் இருக்குடா. என்னோட குழந்தைங்க மேல உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? ஏன்டா இப்படி கொடூரமா முட்டைய மட்டும் குறி வைக்கிறீங்க? போன வாரம் என் நண்பன் கோழியோட முட்டைய கூட ப்ரூஃபைல்னு ஏதோ ஒண்ணு செஞ்சு சாப்பிட்டாங்களாம். அந்த கழுகு பார்வை எதுக்குடா ஏன் முட்டை மேல? சரி சரி விடுங்க, நான் இன்னும் ரெண்டு முட்டை போடுறேன், அதையாவது விட்டுடுங்க ப்ளீஸ். <laughs> அடுத்த ஜென்மத்துல மனுஷங்க நீங்க எங்களை போல பொறுக்கணும், நாங்க உங்களை போல பொறுக்கணும். மனுஷங்களா அப்ப இருக்கிற இருங்க. சரி சரி, பயப்படாதீங்க. உங்களை அடுத்த ஜென்மத்துல நான் ஒண்ணும் செய்யக்கூடாதுன்னு நீங்க என் வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. <laughs>